ஹாய், உங்கள் GJ guessing channel. இன்றைக்கி எடுத்து வந்த ஆல் போர்டு நம்பர் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்த ஆல் போர்டு நம்பர் ஜீரோ, அதுக்கடுத்தது நாலு, அதுக்கடுத்தது ஒன்று, அதுக்கடுத்தது ஒம்பது. வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. விளம்பரம் கொடுக்குறோம். இந்த சேனலுக்கு நீங்கள் விளம்பரம் கொடுக்கலாம் கொடுக்கலாம் தாராளமாக. நீங்கள் விளம்பரம் கொடுக்கணும். நான் முன்னாடி விளம்பரம் வேணும்னா, விளம்பரம் கொடுக்கணுன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஏபிசி ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபிசியில் ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபியில் நாற்பது, அதுக்கு அடுத்தது பதினாலு. பிசியில் இருபத்தி ஆறு, அதுக்கு அடுத்தது அறுபத்தி ரெண்டு. ஏசியில் பத்தொம்போது, அதுக்கடுத்து முப்பத்தி ஒம்பது. ஏபிசி ரெண்டு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசியுமே வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்தது ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பர். ஏபிசியில் சிங்கிள் போர்டு நம்பர் ஏ ரெண்டு, அதுக்கு அடுத்தது அஞ்சு, பி ஜீரோ, அதுக்கு அடுத்தது ஒன்று, சி ஒம்பது, அதுக்கு அடுத்தது ஏழு. ஏபிசி ரெண்டு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். உங்களுக்கு பெல் பட்டன் எவ்வளோ அழுத்துறீங்க, எங்களுக்கு ஒரு எனர்ஜியாக இருக்கும். லைக் மட்டும் அதிகமாக பண்ணுங்கள். அதுக்கடுத்து பாஸில் பாஸில் ஐநூற்றி தொண்ணூறு, அதுக்கு அடுத்தது இரநூத்தி எழுபத்தி ஆறு, அதுக்கு அடுத்தது எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு, அதுக்கு அடுத்து நூற்றி தொண்ணூத்தொன்று. பாஸில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடித்தேன். கடைசியுமே வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கஷ்டப்பட்டு நாலு மணி நேரம் கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வரேன். லைக்கு மட்டும் அதிகமாக பண்ணுங்கள். எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ அது ஒரு எனர்ஜியாக இருக்கும். புதுசாக பார்க்குறவங்க பெல்ப்பை கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அதுக்கடுத்து மூணு நம்பர் உள்ளது. மூணு நம்பர் உள்ளது முந்நூற்றி எண்பத்தி ஆறு, அதுக்கு அடுத்தது நானூற்றி ஒம்பது, அதுக்கு அடுத்தது எட்நூற்றி எழுபத்தி ஒம்பது, அதுக்கு அடுத்தது தொள்ளாயிரத்தி பதினாலு, அதுக்கு அடுத்தது அறுநூற்றி ஐம்பத்தி நாலு, அதுக்கு அடுத்தது ஜீரோ தொண்ணூற்றி நாலு, அதுக்கு அடுத்தது ஐநூற்றி பதினஞ்சு, அதுக்கு அடுத்தது தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று, அதுக்கு அடுத்து நூற்றி நாற்பது. வின்னிங் இருக்குது. மூணு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. நீங்கள் வீடியோ கொஞ்சம் லேட்டாக வரும். நாளைக்கு வீடியோ சீக்கிரம் போட்டுறேன். நீங்கள் வீடியோ கொஞ்சம் வேலை, அதான் வீடியோ லேட்டாக வருது. அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திட்டு போகிறோம். உங்கள் சாதாரணமாக அது ஒரு எனர்ஜியாக இருக்கும். லைக்கு மட்டும் எவ்வளோ பண்ணுறீங்களோ அது ஒரு எனர்ஜியாக இருக்கும். அதே மாதிரி லாஸ்ட்டு மணி வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. இந்த வின்னிங் இருக்குது. நேற்று ரெண்டு நாள் ரெண்டு நாள் வின்னிங் கொடுக்கல. இன்றைக்கி வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்து நாலு நம்பர் உள்ளது. நாலு நம்பர் உள்ளது இருபத்தி ரெண்டு எழுபது, அதுக்கு அடுத்தது பத்தொம்போது ஜீரோ ஒன்று, அதுக்கு அடுத்தது ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு, அதுக்கு அடுத்தது எண்பத்தொன்று நாற்பத்தொம்போது. நாலு நம்பரில் வின்னிங்கு இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசியுமே வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கு அடுத்தது அஞ்சு நம்பர் உள்ளது. அஞ்சு நம்பர் உள்ளது நூற்றி இருபத்தி ஏழு தொண்ணூத்தொம்பது. அதுக்கு அடுத்தது ஐநூற்றி எழுபத்தி ஆறு பத்து. அதுக்கு அடுத்தது எட்நூற்றி இருபத்தி நாலு பன்னெண்டு. அதுக்கு அடுத்தது தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு தொண்ணூற்றி ஆறு. அஞ்சு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அஞ்சு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறோம் பெல்ப்பை கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அது உங்கள் சாதாரணமாக ஒரு எனர்ஜியாக இருக்கும். லைக் மட்டும் அதிகமாக பண்ணுங்கள்.